ஹாய் எவரிபடி, ஐம்பது ஆண்டு காலமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பாராட்டு விழா எடுக்கப்படும், விஷால் அதிரடி. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மூன்றாவது வாரமும் சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருக்கு அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்கள் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமாக பாராட்டு விழா எடுக்க போவதாக விஷால் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நினைச்சிருக்க பாருங்க, சினிமாவில் ஐம்பது ஆண்டுகளாக சூப்பர் ஸ்டாராக இருப்பது உலக சாதனை. ரஜினிகாந்துக்கு நடிகர் சங்க சார்பில் பாராட்டு விழா நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதை நினைச்சிருக்க பாருங்க, இது நியூஸ் செவன் சேனல்ல வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. எது எப்படியோ போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். இது உண்மையிலுமே வரவேற்கத்தக்கது அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை பாருங்க, விஷ்ணு சினிமாஸ் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சக்சஸ்ஃபுல் த்ரீ வீக் அப்படின்னு போட்டு தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. எங்க தியேட்டர்ல கண்டினியூவா கூலி ஓடிக்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு சும்மா மரண மாசா மிரட்டி இருக்காங்க. தலைவருடைய கூலி படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும் எவ்வளவு பெரிய ரிவ்யூஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி மக்கள் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் அது ஏ சர்டிபிகேட் படம் இருந்த போதிலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the world அப்படின்னு சொல்லலாம். இந்தியில கூட பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கே தெரியும், படம் வந்து ரெண்டு மூன்று வாரங்கள் ஆன போதிலும் ஆனாலும் புதிய வரவுகள் வந்து கொண்டு இருக்கு. புதிய படம்லாம் வந்துட்டு இருக்கு. வந்த போதிலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க தேட்டரை அதிகமா குறைக்கல அப்படின்றதுதான் ஒரு சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. இதை நினைச்சிருக்க பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இங்க பாருங்க, நம்ம இந்தியில ஒரு ஒரு தேட்டர்லயும் எப்படி காட்சிகள் ஓடுகிறது அப்படின்றது இந்த ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதை நினைச்சிருக்க பாருங்க, டே ஒன்ல நாற்பத்தி ரெண்டு காட்சிகள் ஓடி இருக்குங்க. டே டூல அது அப்படியே எழுபத்தி ஒன்பதா அதிகரிச்சிருக்காங்க. டே த்ரீல அது நூத்தி பன்னெண்டா அதிகரிச்சிருக்கு. டே ஃபோர்ல நூத்தி இருபத்தி ஆறா அதிகரிச்சிருக்கு. டே ஃபைவ்ல நூத்தி நாற்பதா அதிகரிச்சிருக்கு. டே சிக்ஸ்ல நூத்தி ஐம்பதா அதிகரிச்சிருக்கு. டே டென்ல நூத்தி எழுபத்தி ரெண்டு ஷோஸ் அதிகரிச்சிருக்கு. அதே பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டேஸ் இருந்தாலும் ஐம்பத்தி ரெண்டு காட்சிகள் இன்னும் ஓடிட்டு இருக்குன்னா அது பெரிய விஷயம் தாங்க. பாத்தீங்களா நண்பர்களே, காட்சிகள் எப்படி ஏறி இருக்கு பாருங்களா. இன்னமும் மூன்றாவது வாரம் தொடக்கத்திலையும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு காட்சிகள் அந்த திரையரங்குகள்ல இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னா இது உண்மையிலுமே பெரிய விஷயம் தாங்க. லாங் ரன் அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய கூலி படம் இன்னும் எல்லா தேட்டர்லயும் ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது மட்டும் உறுதியாயிருக்கு. காட்சிகளை வேணா குறைச்சிருக்காங்க, ஆனா எல்லா தேட்டர்லயும் சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது இந்த பதிவு மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா இந்த படம் பாத்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பங்களால் தரம் உயர்த்தப்பட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸுக்கு தயாராக உள்ளதாக இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அதிரடி பேட்டி. இதை பாருங்க, இப்போ அதிரடியா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அடியெடுத்து வைக்கும் அந்த காலகட்டத்துல தலைவருடைய படையப்பா படம் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிச்சு அப்படின்றது தெரியும். இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்துக்கு வந்த கூட்டம் இது வரைக்கும் எந்த பெரிய படங்களுக்கும் வரல. ஈவன் கேஜிஎஃபா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், எந்த படமாக இருக்கட்டும், எந்த படத்துக்கும் வராத ஒரு கூட்டம் படையப்பாவுக்கு வந்தது அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியன் இப்போது கூட பேட்டியில சொல்லி கொண்டிருப்பார். அப்படியாப்பட்ட படையப்பா படம் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. இது வரைக்கும் திரைக்கு வராத இந்த படம் திரைக்கு வரப்போகிறது. கண்டிப்பா எல்லாராலும் கொண்டாடப்பட போகிறது அப்படின்றது மட்டும் உறுதியா இருக்கு. என்னென்ன சாதனைகள்லாம் இருக்கோ, அதாவது ரீ ரிலீஸ்ல தலைவருடைய படங்கள் தான் சாதனை. அது பாபா படம் உங்களுக்கே தெரியும். அந்த சாதனையெல்லாம் முறியடிச்சு நான் தாண்டா கிங்கு அப்படின்னு திரும்ப நிரூபிக்க போறாரு அப்படின்றது மட்டும் உறுதியாயிருக்கு. யாரெல்லாம் படையப்பா படத்தை பார்க்க விருப்பமா இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மூன்றாவது வாரமும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு திரையரங்குகள்ல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமாக இப்ப நடிகர் சங்கம் விழா எடுக்க போறதா இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.